திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பட்டா வேண்டி 50-க்கும் மேற்பட்டோர் தர்ணா. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த தெக்குப்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஜெயராகவன் என்பவர் 6 ஏக்கர் மேய்ச்சல் புறம்போக்கு நிலத்தை ஆக்கிரமித்து வருவதாகவும் அந்த இடத்தில் தங்களுக்கு பட்டா வழங்க வழிவகை செய்ய வேண்டும் என பகுதியைச் சேர்ந்த 50-க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் மனு அளிக்க வந்தனர். மேலும் இதேபோல பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறி திடீரென மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டனர். அதனை அறிந்த நாட்றம்பள்ளி தாசில்தார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து நடத்தினார். அப்போது திடீரென தாசில்தாரின் காலில் விழுந்தும் தங்களுக்கு பட்டா வழங்க வேண்டும் என கதறினார். அதைத் தொடர்ந்து பட்டா வழங்கவில்லை என்றால் எங்களுடைய ரேஷன் கார்டு மற்றும் ஓட்டர் ஐடி கார்டை அனைத்தையும் அரசாங்கத்திடம் ஒப்படைப்போம் என எச்சரிக்கை விடுத்தனர். இதன் காரணமாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு காணப்பட்டது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் கேப்டன் சி.ரமேஷ்.
ஒரு ஆள் அது போலி பட்டா ஜீரோ
எங்களுக்கு பட்டா வேணும். இல்லைன்னா இந்த ரேஷன் கார்டு நாங்கள் ஒப்படைச்சிருவோம். கலெக்டர் எங்களுக்கு தேவையில்லை.
அதான் வந்திருக்கிறோம்.
அதனால தான் நாங்கள்
போலீஸ் வச்சு யார் மிரட்டுறது? போலீஸ் வச்சு யாருக்கா
ஒரு இருக்கிற ஒரு ஆள் போலி பட்டா பண்ணிட்டு போலி ஜீரோ.
அந்த இடத்துல
போய் முதலமைச்சருக்கு ஆதரவு விடணும். இல்லை எல்லா அரசியல்வாதிகளுக்கும் எல்லாருக்கும் போய் சேரணும் சார். எல்லாம் சேர்ந்து எங்களுக்கு வந்து நல்ல நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு அந்த இடத்துல பட்டா வேணும்.
போக்குவரத்துல
ஒரு பக்கம் இந்த முறை நடவடிக்கை எடுக்கல. இந்த முறை நடவடிக்கை எடுக்கலாம். கலெக்டர் ஆபீஸ் முன்ன தீ குளிக்கிறத தவிர வேற வழி இல்லை. தீ குளிப்போம். எங்களுக்கு வந்து முக்கியமா நீங்க வந்து தயவு செஞ்சு எங்களுக்கு வந்து நல்லது பண்ணி தரணும் மேடம். ஆமா, இந்த வந்து நல்லது செய்யலைன்னா கம்பல்சரி நாங்க வந்து தீ குளிப்போம். அடுத்த முறை கண்டிப்பா கலெக்டர் ஆஃபீஸ் போனா தீ குளிப்போம். அது வேற வழி இல்லை. சரிங்க மேடம், ரொம்ப நன்றி மேடம். மேடம் வரன்றாங்களா? வருவாங்க.
சார், இந்த மாதிரி பல வாட்டி பார்த்துருக்கோம் சார்.
அந்த அளவுக்கு எங்க மனசுல வேதனைக்கு சார். கொடுத்து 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 சேர்த்துட்டோம் சார் நாங்க.
எதுக்கு சார்
வரேன்றாங்க தவிர யாரும் வரல.
கேக்குறோம் நாங்க? இல்ல, நாங்க என்ன கேக்குறோம்? சொத்து பத்தா கேக்குறோம் சார், வீடு தானே சார் கேக்குறோம். அதவே கொடுக்காத
கண்டிப்பா வருவாங்க.
காசு பணமா மேடம் கேக்குறாங்க, சொத்து பத்தா மேடம் கேக்குறாங்க.
ஒரு நம்பருக்கு சப்போர்ட் பண்றாங்க சார். கவர்மெண்ட் ஒரு நம்பருக்கு சப்போர்ட் பண்ணுது.
கேக்குறாங்க நாங்க எத்தனை வாட்டி மேடம் நாங்க
இப்ப உள்ள நம்ம சார் கிட்ட போய் பேசினா அந்த இடத்துல உங்களுக்கு பட்டா கொடுக்க முடியாது அப்படின்றாரு. நான் கேக்குறது என்னன்னா, அந்த தனி நம்பருக்கு எப்படி பட்டா கொடுத்தீங்க? இந்த 50-60 குடும்பம் குடும்பமா தெரியலையா? அப்ப ஒரு நம்பர் கட்டா அப்ப லஞ்சம் வாங்கி கொடுத்தீங்களா?
இல்ல, பேச விட்டாதானே. பேசுறதுக்கே விட மாட்டேங்கிறாங்க. அப்புறம் என்ன சொல்றது நாங்க? சரி மேடம், அவங்க ஏதாவது ஒரு வார்த்தை என்ன ஏதுன்னு கூட கேட்கல மேடம். நாங்க ஏன்னு கூட கேட்கல மேடம். அப்புறம்
போட்டோ எடுத்துறாங்களா?
தானே மேடம், அதனால தானே நாங்க வரோம்.
அந்த மேடம் கிட்ட நான் பேசிட்டு போயிருந்தா
ஒரு வார்த்தை கூட பேசவே விட மாட்டேங்கிறாங்க.
நீங்களே பாத்துங்கன்றாங்களா?
என்னத்த சொல்றது?
அப்படி சொல்லிட்டா எப்படி? அவங்க கிட்ட அவங்க தான் வந்து எங்க குறைய கேட்டா தானே நாங்களும் ஒரு பதில் சொல்றதுக்கு. கரண்ட் இல்லை மேடம், ஒரு கரண்ட் கூட மேடம். பசங்க படிக்குது, அன்னாடு போய் ஹோட்டல் வேலை செய்யறோம். நான் கஷ்டப்படுறேன். லைட்டு கொடுக்க மாட்டேன்னு எனக்கு 10 லெட்டர் கொடுத்துருவேன் நான் கரண்ட் பட்டா கூட.
மனு வாங்கி அப்படியே வச்சிருக்கிறாங்க.
அதெல்லாம் பாரு மேடம், இருந்தாலும் நாங்கள் அந்த கொடுக்கணும் மேடம். சரிம்மா.